நான் கர்த்தரை நான் தொழுது கொள்வேன். ரெகுலரா நான் எப்படி ஆண்டவரை தொழுது கொள்வேனோ அதை போல நான் என்ன செய்வேன், தொழுது கொள்வேன் அப்படின்னு சொல்லிட்டு இடைவிடாமல் மூன்று வேளையும் அவர் என்ன பண்ணுவாரு, ஜெபம் பண்ணுவார். மூன்று வேளையும் அவர் ரெகுலரா என்ன செஞ்சார், ஜெபம் பண்ண ஆரம்பிச்சாராம். இதை பார்த்த உடனே அவங்களுக்கு ரொம்ப குஷி ஆயிட்டு, இதை தானடா நாங்க எதிர்பார்த்துட்டு இருந்தோம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நேரா போய் ராஜாட்ட போட்டு கொடுத்துட்டாங்க. ராஜாவே, நீங்க என்ன சொன்னீங்க, முப்பது நாள் வரைக்கும் உம்மை தவிர வேற யாரையும் தொழக்கூடாது, வணங்கக்கூடாதுன்னு சொன்னீங்க. ஆனா நான் தானியேலோ கடவுளை நோக்கி கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணிட்டு இருக்கிறான் அப்படின்னு சொன்ன உடனே, சரி அவனை பிடிச்சிட்டு வாங்க, போய் சிங்க கபில போடுங்க அப்படின்னு சொல்லிடுவாங்க. அப்ப சிங்க கபில அவனை போய் போட்டுருவாங்க. ராஜாவுக்கு தானியேல் மேல ஒரு பிரியம் உண்டு. ஆனா அவனுக்கு மனசு இல்ல, ஐயோ தெரியாதனமா இவன் பேச்சை கேட்டு நம்ம சட்டத்தை போட்டுட்டோம், வேற வழி இல்லை, இவன் என்ன செஞ்சிடணும், சிங்க கபில போட்டுதான் ஆகணும்னு சொல்லி போட்டுட்டான். ஆனா ராஜா நைட் ஃபுல்லும் தூங்கவே இல்லை. ஆனா தானியேலோ சிங்க கபில நல்லா தூங்கிட்டு இருந்தாரு. அல்லேலூயா. நல்லா கொரட்டை விட்டு நல்லா நிம்மதியா தூங்கிட்டு இருந்தாரு. ஆனா ராஜாவுக்கும் நைட்டு ஃபுல்லும் தூக்கம் வரல. ஐயோ தானியேலுக்கு என்னாச்சு தெரியலையே, தானியேலுக்கு என்னாச்சு தெரியலையே அப்படின்னு சொல்லி அவன் நைட்டு ஃபுல்லும் தூங்கல. ஆனா தானியேலும் நைட்டு நல்லா தூங்கிட்டாரு. அல்லேலூயா. உடனே ராஜா காலையில எப்படா விடியும், எப்போ சூரியன் உதயமாகும், எப்போ எந்திரிச்சு போய் தானியேலை பார்க்கலாம்னு சொல்லி அவர் அப்படியே காத்துட்டே இருக்கிறாரு. உடனே வெளிச்சம் வந்த உடனே என்ன செஞ்சார் ராஜா, சிங்க கம்பிக்கு நேரா போனாராம். போயிட்டு ராஜா கெபியின் கிட்ட வந்த போது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரனே, நீ இடையிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை சிங்கங்களின் சிங்கங்களுக்கு தப்புவிக்க வல்லவராய் இருந்தாரா என்று தானியேலை கேட்டான். அப்பொழுது தானியேல், ராஜாவே, நீர் என்றும் வாழ்க, சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் என்ன பண்ணிட்டாரு, தூதனை அனுப்பி சிங்கத்தின் வாயை கட்டி போட்டுட்டாரு. நான் நல்லா தூங்கிட்டேன் ராஜா அப்படின்னு சொல்லி தானியேல் சொல்றாரு. உடனே இந்த ராஜா என்ன பண்ணா, இந்த தானியேலுக்கு விரோதமா எவன் எவன் எலும்பினி எல்லாம் வா, குடும்பமா வான்னு சொல்லி தூக்கி செங்கை சிங்க கப்பில போட்ட உடனே அந்த சிங்கம் என்ன பண்ணிட்டான், அப்படி தவ்வி குதிச்சு அவனை அவர்களை எல்லாரையும் விழுங்கி சாப்பிட்டு விட்டது. ஒருத்தன் கூட உயிரோட இல்ல. அல்லேலூயா.
தானியேலுக்கு விரோதமா எவன் எவன் எழும்புனானோ அவனை எல்லாரையும் சிங்க கபியில போட்ட உடனே சிங்கம் அப்படி பசியில இருந்த மாதிரி அவங்கள பிடிச்சு சாப்பிட்டு போட்டது. அல்லேலூயா, அல்லேலூயா. இப்ப சொல்லுங்க, உங்க கூட கர்த்தர் இருக்கிறாரா இல்லையா? கர்த்தர் இருக்கிறார். கர்த்தர் உங்களோட இருக்கிறார். கர்த்தர் நம்மோட இருக்கிறார். உங்களுக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காதே போகும். உங்களுக்கு விரோதமா உருவாக்கப்படுகிற ஆயுதம் வாய்க்காதே போகும். உன்னோட போராடினவர்களை தேடியும் காணாதே போவாய். அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். எதிரிகள் பெருக பெருக ஆமென் பந்தி அதிகமாகும். நெருக்கங்கள் பெருக பெருக நாம பெருகிட்டே இருப்போம். கர்த்தர் நம்மை பெருக்கத்தின் ஆசீர்வாதத்தை தந்து நம்மை ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். சத்துருக்கள் மத்தியில நம்முடைய தலையை உயர்த்தி நமக்கு கர்த்தர் பந்தியை ஆயத்தம் பண்ணுகிற தேவனாய் இருக்கிறார். ஆமென், அல்லேலூயா, அல்லேலூயா. சத்துருக்கள் வாரானா அப்படின்னு நினைச்சுக்கோங்க, கர்த்தர் என்ன உயர்த்த போறாரு, அடுத்த லெவலுக்கு நான் போக போறேன். சத்துரு வாரா நீங்க நினைச்சிட்டீங்கன்னா, ஒரு நெருக்கம் வருதுன்னா நீங்க புரிஞ்சுக்கோங்க, உங்களுக்கு பெருக்கம் வரப்போகுது. அல்லேலூயா. கர்த்தர் உங்களை உயர்த்த போறாருன்னு புரிஞ்சுக்கோங்க. கர்த்தர் நம்மோட கூட இருக்கிறார். அதனால பிரச்சனையை பார்த்து, நெருக்கத்தை பார்த்து, ஒடுக்கத்தை பார்த்து பயப்படாதீங்க, சந்தோஷமா இருங்க. அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் என்ன அடுத்த லெவலுக்கு கொண்டு போக போறாரு, கர்த்தர் என்ன அடுத்த லெவலுக்கு கொண்டு போறாரு என்று சொல்லி நம்ம உற்சாகமா இந்த பிரச்சனையை சந்திக்க ஆயத்தமா இருக்க வேண்டும். அல்லேலூயா. அப்ப எதிரியை பார்த்து, சத்துருக்களை பார்த்து நாம் பயப்படக்கூடாது. ஆமென். அதான் சங்கீதம் நூத்தி இருபத்தி ஒன்பதுல சொல்லப்பட்டிருக்கு, எங்களை எத்தனையோ முறை எங்களை ஒடுக்க நினைத்தார்கள், நெருக்க நினைத்தார்கள், கர்த்தரோ எங்களை அதில் எல்லாவற்றிலிருந்து தப்புவி.